வணக்கம் நண்பர்களே. லைஃப்பில் எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய புயல் வந்த மாதிரி ஹார்ட் பிரேக் நம்மளை நிலைகுலைய வச்சிரும். கண்ணீர், குழப்பம், ஏன் இப்படி ஆகுதுங்கிற கேள்வி, இந்த உணர்வுகளெல்லாம் இப்போ உங்கள் மனசில் ஓடிட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த வலி நிரந்தரம் இல்லை. இந்த வீடியோவில் இந்த வலியிலிருந்து எப்படி மெதுவாக வெளிவந்து உங்களுக்கான புதிய ஆரம்பத்தை எப்படி உருவாக்குதுன்னு சில அருமையான டிப்ஸோட சில உத்வேக கதைகளையும் பார்க்க போகிறோம். வாங்க இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். நட்பு, காதல், திருமண பந்தம் இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும் அழகான விஷயம். ஒருத்தரோட உணர்வுகளை பகிர்ந்துக்கிறதும், கஷ்டத்தில் தோள் கொடுக்கறதும், சந்தோஷத்தில் சேர்ந்து சிரிக்கிறதும் இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஆழமான பந்தம் உடையும் போது வர வலி இருக்கே, ஐயோ, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அது வெறும் பிரிவு இல்லை, ஒரு பகுதி நம்மளை விட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த வலியிலிருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் தனியாக இல்லை, நிறைய பேர் இந்த கட்டத்தை தாண்டி வந்திருக்காங்க. ஸோ நீங்களும் நிச்சயம் தாண்டி வருவீங்க. முதல் விஷயம், அழணும்னா அழுங்க. If you want to cry, cry. உங்கள் உணர்வுகளை அடக்காதீங்க. மனசுக்குள்ளே ஒரு வலி வந்துச்சுன்னா அழணும்னா தயங்காமல் அழுங்க. கோவமாக இருந்தால் அதுக்கான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு வெளிப்படுத்துங்க. ஏன்னா இந்த உணர்வுகளை அப்படியே உள்ளே பூட்டி வச்சா அது ஒரு பெரிய சுமையாக மாறி உங்களை இன்னும் அதிகமாக காயப்படுத்தும். நான் ரொம்ப ஸ்ட்ராங், நான் அழமாட்டேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அழறது ஒரு பலவீனம் கிடையாது. அது உங்கள் மனசில் இருக்கிற பாரத்தை வெளியேற்ற ஒரு வழி. அது ஒரு ஹீலிங் ப்ராசஸ். ஒரு குழந்தைய பார்த்தீங்கன்னா பசிச்சா அழும், பயந்தா அழும், அது மனசில் எதையும் பூட்டி வைக்கிறதில்ல. அதே மாதிரி நீங்களும் உங்கள் உணர்வுகளை சுதந்திரமாக வெளியே விடுங்க. அப்போதான் உங்கள் மனசு இலகுவாகும், அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் Self-care. உங்களை நீங்களே கவனிக்க வேணும். இந்த ஹார்ட் பிரேக் வந்தப்போ நீங்கள் உங்கள் மேலே கவனம் செலுத்துறத மறந்து போயிருக்கலாம். ஒருவேளை ஒழுங்காக சாப்பிடாம, தூங்காமல் ரொம்ப சோர்வாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை உங்கள் உடம்புக்கும் மனசுக்கும் தேவையான ஓய்வையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கறது தான். நல்ல சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க. பசி இல்லைனாலும் கொஞ்சமாவது எடுத்துக்கோங்க. நிம்மதியாக தூங்குங்க. முடிஞ்சால் எட்டு மணி நேரம் தூங்க முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச படத்தை பாருங்கள், இல்லைனா மனசுக்கு பிடிச்ச பாட்டை கேளுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போங்க, பேசி சிரித்து சந்தோஷமாக இருங்க. உங்கள் ஹாபீஸ் என்னென்னு யோசித்து பாருங்கள். முன்னாடி என்னெல்லாம் செய்ய உங்களுக்கு பிடிச்சிருந்ததோ அதையெல்லாம் மறுபடியும் பண்ண ஆரம்பிங்க. ஒருவேளை பெயிண்டிங், புக் படிக்கிறது, கார்டனிங் இல்லை ஜிம் போகிறது, எதுவாக இருந்தாலும் அதில் உங்களை ஈடுபடுத்திக்கோங்க.
ஏன்னா உங்கள் சந்தோஷம் மற்றவங்க கையில் இல்லை, அது உங்கள் கையில் தான் இருக்குது. மற்றவங்களுக்காக உங்கள் சந்தோஷத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் மற்ற விஷயங்களையும் நல்லபடியாக எதிர்கொள்ள முடியும். அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம், பாஸ்ட் is past அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். பாஸ்ட் பற்றியே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. அப்படி நடந்திருக்கலாம், இப்படி பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு பழைய விஷயங்களை அசை போட்டுட்டே இருந்தால் நீங்கள் இப்போ இருக்கிற அழகான தருணத்தையும் மிஸ் பண்ணிடுவீங்க. நடந்தது நல்லதோ கெட்டதோ அது முடிஞ்சு போச்சு, அதை நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் அதில் இருந்து என்ன கற்றுக்கிட்டோங்கிறது தான் முக்கியம். த லெசன்ஸ் லேர்ன்ட் அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த அனுபவத்தை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. உங்கள் வாழ்க்கை ஒரு பெரிய புத்தகம். ஒரு அத்தியாயம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் என்ன புது அத்தியாயத்தை எழுத போறீங்கன்னு பாருங்க. புதுசாக ஏதாவது கற்றுக்கலாம். ஒரு புது மொழி, ஒரு புது ஸ்கில், இல்லை ஒரு புது ஹாபி, புது இடங்களுக்கு போகலாம், புது மனிதர்களை சந்திக்கலாம். உங்கள் லைஃப்பில் எவ்வளவோ இருக்குது, எவ்வளவோ சாதிக்க வேண்டியிருக்கு. ஒரே ஒருத்தர் அல்லது ஒரே ஒரு உறவு போயிருச்சு அப்படின்னா எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இந்த உலகம் ரொம்ப பெரியது, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை அதில் ரொம்ப சிறியது. அதனால் வாழப்போகிற இந்த வாழ்க்கையில் பாஸ்ட்டை நினச்சி ப்ரெசண்ட்டை மிஸ் பண்ணிடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு கேட்க ரொம்ப வித்தியாசமாக இருக்கலாம், பட் நம்புங்க, டாக் டு your self. உங்கள் கூட நீங்களே பேசுங்க. என்னடா இது தனியாக பேச சொல்கிறேனேன்னு நினைக்காதீங்க. இந்த கஷ்டமான நேரத்தில் நம்ம மனசுக்குள்ள ஆயிரம் கேள்விகள் ஓடும், நெகட்டிவ் எண்ணங்கள் வரும். அந்த நேரத்தில் ஒருத்தர் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி நீங்களே உங்கள் மனசுக்கு ஆறுதல் சொல்லுங்கள். கண்ணாடியை பார்த்து பேசலாம், இல்லை நான் தனியாக உட்காந்து நான் எதுக்கு வருத்தப்படணும், நான் நல்லா தானே இருக்கேன், என் திறமைகள் என்ன, எனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அது ரொம்ப பெருசு அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லுங்கள். பாசிட்டிவாக இருங்க, உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா கூட உங்களுக்கு நீங்களே சப்போர்ட்டாக இருங்க. நீங்கள் உங்களை உண்மையாகவே நேசித்தாதான் இந்த உலகமும் மற்றவங்களும் உங்களை நேசிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த செல்ஃப் லவ் ரொம்ப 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 முக்கியம். அடுத்து இந்த கஷ்டமான நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப ஆறுதல் கொடுக்கக்கூடியவங்க யாருன்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் தான். அவங்க கூட நேரம் செலவிடுங்க. அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்கள் வலியை உணர்வாங்க.
நீங்கள் அவங்கக்கிட்ட உங்கள் மனசில் இருக்கிற பே இருக்கிறத பேசுகிறது உங்கள் பாரத்தை இறக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். சில சமயம் ஒரு அணைப்பு, ஒரு சின்ன வார்த்தை கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அவங்க கிட்ட பேசுகிறது உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், மனசுக்கும் ஒரு தெம்பு கொடுக்கும். சில சமயம் நண்பர்கள், குடும்பத்தினர்கிட்ட பேசுகிறது மட்டும் போதாதுன்னு தோணலாம். அந்த மாதிரி நேரங்களில் ஒரு தெரபிஸ்ட் ஆர் கவுன்சிலர் கிட்ட பேசுகிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஒரு ப்ரொஃபஷ்னல் தெரபிஸ்ட் உங்கள் உணர்வுகளை புரிஞ்சிக்க, அந்த வலியை எப்படி ஆரோக்கியமாக கையாளணும்னு வழி நடத்த ரொம்ப உதவியாக இருப்பாங்க. இது எந்த வகையிலும் ஒரு பலவீனம் கிடையாது. உங்கள் மன ஆரோக்கியத்துக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு முக்கியத்துவம். ஸோ தயங்காமல் உதவி கேளுங்க. உதவி கேட்க தயக்கமே இருக்கக்கூடாது. இப்போ ஒரு சில நிஜ வாழ்க்கை கதைங்களை பார்ப்போம். நம்ம ஹாரி பாட்டர் எழுதிய J.K. Rowling-ஐ வந்து எடுத்துக்கலாம். அவங்க வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள், ஒரு டிவோர்ஸி, சிங்கிள் மதராக குழந்தையோட ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, டிப்ரெஷனில் இருந்தாங்க. ஆனால் அவங்க கனவாக இருந்த கதை எழுதுறதை விடவே இல்லை. ஒரு கஃபேல உட்காந்து தான் ஹாரி பாட்டர் கதையை எழுதுனாங்க. முதல் புக் பப்ளிஷ் ஆகலை, பல பப்ளிஷர்ஸ் ரிஜெக்ட் பண்ணாங்க. ஆனால் அவங்க விடாமுயற்சியாக அதை அந்த முயற்சியை கைவிடாமல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி ஹாரி பாட்டர் உலகமே கொண்டாடும் ஒரு வெற்றி கதை. அப்புறம் ஓப்ரா வின்ஃப்ரேயை பாருங்கள். சின்ன வயசுலேயே நிறைய கஷ்டங்கள், வறுமை, மன உளைச்சல். ஆனால் அவங்க எதையும் கண்டுக்கல. தன்னம்பிக்கையோட கடின உழைப்போட ஒவ்வொரு படியாக முன்னேறி இன்னைக்கு உலகமே வியக்கும் ஒரு மீடியா ஜாம்பவானாக இருக்காங்க. அவங்க ஒரு ஹார்ட் பிரேக்ல இருந்து மட்டும் அல்ல, பல கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வந்து சாதனை படைச்சவங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச Taylor Swift. Taylor ஸ்விஃப்ட்டை பாருங்கள், அவங்க வாழ்க்கையில் நிறைய ஹார்ட் பிரேக்ஸை சந்திச்சிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு வலியையும் பாட்டாக மாற்றி லட்சக்கணக்கான பேருக்கு ஆறுதலாக இருந்திருக்காங்க. அவங்க பாட்டு கேட்குறப்ப நாம் தனியாக இல்லைன்னு ஒரு ஃபீலிங் வரும். அவங்க ஹார்ட் பிரேக்கை அவங்க வளர்ச்சிக்கும் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச வெற்றிக்கும் ஒரு படிக்கட்டாக மாற்றிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு அதிலிருந்து கற்றுக்கிட்டு இன்னும் பெரிய பெரிய உயரத்துக்கு போயிருக்காங்க. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஹார்ட் பிரேக் ஒரு முடிவல்ல, அது ஒரு புது ஆரம்பம். இந்த வலிங்கிறது உங்களை உடைக்க வந்த விஷயம் கிடையாது. இது இந்த வலி நிச்சயம் இருக்கும், சில சமயம் ரொம்பவும் கஷ்டமாகவும் இருக்கும். ஆனால் அந்த ஒவ்வொரு வலியும் அந்த ஒவ்வொரு கண்ணீரும் உங்களை இன்னும் ஸ்ட்ராங்காக்கணும், இன்னும் பக்குவப்படுத்தணும். உங்களுக்கான சரியான நபர், சரியான உறவு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வரும், நிச்சயம் வரும். அது வரைக்கும் அடுத்தவரை தேடி ஓடாமல் நீங்கள் உங்களை நேசிங்க, சந்தோஷமாக இருங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் வாழ போகிறீங்க.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் மனசுக்கு ஒரு சின்ன ஆறுதலையாவது கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. உங்கள் நண்பர்கள் அல்லது இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க யாருக்காவது இந்த வீடியோ உதவும்னு நினச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட அடுத்த வீடியோக்கள் உங்கள் தேடலில் வரும். இன்னும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, உங்கள் மேலே கவனம் செலுத்துங்க. பாய் பாய்.